நான் காலையில எழுந்து எல்லாமே எப்படி வீட்டுக்கு சமைப்போமோ அதே போல தான் சமைப்பேன். பசங்க மூணு பசங்க, அவங்கள அனுப்பிட்டு நான் சாப்பாட்டு கடைக்கு ரெடி பண்றது இது எல்லாமே.
இப்போ கடை எனக்கு பொறுத்த அளவுக்கு எங்கள் கடை நல்லா ஃபேமஸாக இருக்குது. வந்தாங்கன்னா எங்கேயும் லாங்கில் இருந்தெல்லாம் கூட எங்கள் கடைக்கு வந்து சாப்பிடுவாங்க. அதை சுத்தமாக செஞ்சு தருவோம்.
Hello Makkalay, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அசோக் நகர்லேருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக அசோக் நகரில் நம்ம லஞ்ச் வீடியோ பண்ணுறது இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ. பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ கூட ரெண்டு மூணு பண்ணியிருக்கோம். லஞ்ச் வீடியோ தான் ஃபர்ஸ்ட் வீடியோ. வந்துட்டு கடையோட பேர் பார்த்தீங்கன்னா Sangeetha Akka Kadai. இந்த கடையில் ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு வந்து அன்லிமிட்டட் மீல்ஸ் கொடுக்குறாங்க. சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா பீஃப் கறி, சிக்கனு, எறா, மீன், முட்டை இது எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. குழம்புல பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு சொல்லி கார குழம்பு, ரசம், சாம்பார், மோர்னு எல்லாமே இருக்கு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட கிடைக்கிற அந்த சிக்கன் குழம்பு சொல்றாங்க. சிக்கன் குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ட்ரை பண்ணிட்டேன். ட்ரை பண்ணதுனால சொல்றேன், சிக்கன் குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது அதனால மீன் குழம்பு வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்றேன். மீன் குழம்பு நல்லா இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கே பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி மேக்ஸிமம் வந்து ஐம்பது ரூபா வரைக்கும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. பத்து ரூபாயிலேருந்து இங்கே ஃபிஷ் கிடைச்சிட்டு இருக்குங்க. இந்த அண்ணன் வந்து ஆட்டோ டிரைவராக இருந்திருக்காங்க. ஆட்டோ டிரைவராக இருந்து அதுக்கப்புறம் வந்து அந்த வேலை செட் ஆகாம இது வந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா பண்ணிட்டு தான் சொன்னாங்க. நம்ம இப்போ அந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம். உள்ள போயிட்டு அந்த அண்ணன் கிட்ட இந்த கடையை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் பேர் வெற்றி செல்வன் சார்.
ஓகேண்ணா,
என் கடை பேர் வந்து புஷ்பா அம்மாள் சங்கீதா அக்கா கடை.
எப்போ ஆரம்பிச்சீங்க?
நான் ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகுது சார், மூணு வருஷம் ஆகுது கடை ஆரம்பிச்சு. ஆமாம்,
எப்படி ஆரம்பிச்சீங்க?
நான் முன்னாடியே ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன். ஆட்டோவில் வருமானம் இல்லாததுனால ரொம்ப கஷ்டங்களாக இருந்தது. அதனால் ஒரு சின்னதாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெரைட்டி ரைஸ் போட்டு முப்பது ரூபா ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துருந்தேன். நாற்பது ரூபா முப்பது ரூபான்னு கொடுப்பேன். காம்போ மாரி கொடுப்பேன், எல்லாம் சும்மா சாப்பாடு மிக்ஸ் பண்ணி. இப்போ காமா போக போக அப்படியே மக்கள் என்ன பண்ணாங்கன்னா ஒயிட் ரைஸ் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னதுனால ஒயிட் ரைஸ் போட்டோம். ஒயிட் ரைஸில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சாம்பார், ரசம், அப்பளம், பொரியல், ஊறுகாய், மோர், நல்லா அன்லிமிட்டெட் சாப்பாடு. ஃபஸ்ட்டு ஐம்பது ரூபாய்க்கு போட்டேன், ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் போட்டேன். இப்போ போட்டு போட்டு விலைவாசி அதிகமானதுனால என்னால் கட்டுப்படுத்த முடியல. அதனால் நாங்கள் வீட்லேயே சுத்தமாக செஞ்சு வீட்டு சாப்பாடு சங்கீதா அக்கா கடைன்னு ஆரம்பித்து மூணு வருஷம் ஆகுது. வீட்லேயே சுத்தமாக செஞ்சு எடுத்துகிட்டு வருவோம். சாப்பாடு அன்லிமிட்டெட், எவ்வளோ வேணாலும் கேட்டாலும் கொடுத்துருவோம். கடை எனக்கு ஒரு அளவுக்கு எங்கள் கடை நல்லா ஃபேமஸாக இருக்குது. வந்தாங்கன்னா எங்கேயோ லாங்கில் இருந்துலாம் கூட எங்கள் கடைக்கு வந்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுத்தமாக செஞ்சு தருவோம். மீதி பார்த்தீங்கன்னா சைடிஷ் வகையில் பீப் தொக்கு இருக்குது, பிளேட் அறுபது ரூபா. சிக்கன் தொக்கு பிளேட் அறுபது ரூபா. முட்டை முட்டை தொக்கு பதினஞ்சு ரூபா. அப்புறம் பார்த்தா மீன் பத்து ரூபாயிலேருந்து இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது வரைக்கும் மீன் இருக்குது எங்கிட்ட. வறுத்த மீன் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து கொடுத்தோம் இங்கேயே.
சமைக்கிறதுல
சமைக்கிறதுலாம் எங்கள் அம்மா எங்கள் அம்மாவும் எங்கள் ஒய்ஃபும் தான், சங்கீதா, ரெண்டு பேர் தான் சமைப்பாங்க. கூட நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
நான் காலையில எழுந்து எல்லாமே எப்படி வீட்டுக்கு சமைப்போமோ அதே போல தான் சமைப்பேன். பசங்க மூணு பசங்க, அவங்கள அனுப்பிட்டு நான் சாப்பாட்டு கடைக்கு ரெடி பண்றது. இது எல்லாமே பன்னெண்டு ஒன்று ஆயிடும் ரெடி பண்றதுக்கு. ரெடி பண்ணி இங்க எடுத்துட்டு வந்துருவோம். ரெண்டு பேருமே வந்துருவோம். எங்க மாமியார் மாமனார் எல்லாருமே சேர்ந்து செய்யறது தான் இது. பசங்க வீட்டுல இருக்கிறப்ப செய்வாங்க.
எப்படிக்கா சமைக்கிறது?
நானா தான் கத் நானா தான் செய்யறேன், நானா தான் கத்துக்கிட்டேன். யாரும் கத்துலாம் கொடுக்கல, நானா கத்துக்கிட்டது தான்.
எல்லாம் நீங்களே
நானே கத்துக்கிறது தான். ஒன்று ஒன்றும் ஃபர்ஸ்ட் செய்யறப்ப கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. போக போக பழகிடுச்சு எல்லாமே.
எப்படிக்கா இருக்கு?
க கஷ்டமா தான் இருக்கு. ஒரு ஒரு நேரம் ஓடலைன்னா ரொம்ப கஷ்டம்தான். இந்த மழை டைம்லாம் வந்தா ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆனா இப்ப கஸ்டமர் வராங்க, ஒரு எப்படி இருந்தாலும் வந்துடுறாங்க கரெக்டா. இந்த சாம்பார் நல்லா இருக்கு, ரசம் நல்லா இருக்கு அப்படின்ட்டு கரெக்டா வந்துருவாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப இல்ல, போட்டப்ப கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, யாருமே வரல. இப்போ ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்குதுன்னு இங்க தான் வராங்க. வீட்டுக்கு எப்படி செய்யறோமோ அதே போலதான் எப்படி நம்ம சாப்பிட்ற, நாங்களும் அதை தான் சாப்பிட்றோம். நாங்க எல்லாருமே ஃபேமிலியா அதை தான் சாப்பிட்றோம். மாமா, எங்க பசங்க ரெண்டு பேரு, மாமனார் மாமியார் எல்லாருமே. எங்க நாத்தனார் வீட்டுக்கு கூட போவோம். இது சாப்பாடு மீந்ததுன்னா அவங்க எல்லாருமே சாப்பிட்றதா. இதுல அஜினாமோட்டாவோ மத்தபடி வேற எதுவுமே இல்லை. நான் எப்படி செய்யறோம் அதேதான். வீட்டுல சாப்பிட்றதுக்கு நம்ம எப்படி செய்யறோமோ சுத்த பத்தமா அதே போலதான் செய்யறோம்.
ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கப்போ அப்போல்லாம் நல்லா வருமானம். அப்போது நல்லா ஓட்டுவேன். ஒரு நாளைக்கு போனால் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ஓட்டிட்டு மத்தியானத்துக்குள்ளேயே கூட வந்துடுவேன். இப்போ படித்தவங்கெல்லாம் வேலை இல்லாத காரணத்தினால எல்லாமே ஆட்டோ ஓட்ட வந்துட்டாங்க. படித்தவங்களும் வண்டி ஓட்ட ஆடுறாங்க. ஊபர், ஓலா, இந்த ஸ்விக்கி அது இதுன்னு வந்ததுனால ஆட்டோ ஓட்டம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால் எனக்கு வருமானம் கம்மியாயிடுச்சு. அதனால் சாப்பாடு கடை போட்டேன். இப்போ அதோட எனக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. இதுலேயே நாங்கள் குடும்பத்தில் எல்லாருமே சாப்பிட்டுக்குவோம். எங்கள் கூட்டு ஃபேமிலி நாங்கள் எல்லாமே கூட்டமாக, நான், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி, வீட்டில் எல்லாருமே கூட்டமாக இருப்போம். அந்த கூட்டத்தில் நாங்கள் எல்லாருமே இதுலேயே சமைச்சு சாப்பிட்டுக்கிறோம். எங்களுக்கு இதில் வருமானம் வருது நல்லா.
ஆட்டோவோட இதில் வருமானம் நல்லா வருது, நல்லா இருக்கு. ஃபஸ்ட்லாம் சின்ன வயசுலேயே அன்னம் போட்டவன் அன்னம் போட்டு கெட்டு போனவன் கிடையாது, நிறைய சோறு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்தது. அதேமாதிரி நான் ஆட்டோ ஓட்டுறப்போ பல பல இடங்கள்ல போய் சாப்பிடுவேன் சாப்பாடு. எல்லாம் பிளாட்ஃபார்ம் தள்ளு வண்டி கடைகளில், அண்ணா நகர், இந்த பட்டினம்பாக்கம் பீச்சு, சைதா சைதாப்பேட்டை, அப்படி எல்லா இடத்துலையும் போய் சாப்பிடுவேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கடையில் வீட்டு சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பாடு போட்டிருப்பாங்க. நான் சாப்பிட்ட இடத்துல ஒரு ஒரு இடத்துல அண்ணா நல்ல இடம்லாம் இருந்துச்சு. ஒரு இடத்துல சரியாகவே இருக்காது. ஆனால் சாப்பாடும் அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த கா கொடுத்துட்டு அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா காசு வாங்குவாங்க. நான் காசு சாப்பிட்டு நல்லாவே இல்லைன்ற ஒரு மாதிரிலாம் ஆட்டோக்காரங்களாம் நிறைய பேர், நான் ஆட்டோ ஓட்டின காலத்துலலாம் நிறைய பேர் ஆட்டோக்காரெல்லாம் என்னடா அது நான் அப்போ ஆட்டோ டிரைவர்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் ஆட்டோ டிரைவர்ஸ் தான் வருவாங்க. அவங்களுக்காக நம்ம நம்ம சாப்பாடு கடை போடலாம்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி தான் போட்டோம். ஒயிட் ரைஸ் தான் போடணும்னு சொல்லி பிரியாணி எனக்கு ஐடியா இல்லை, ஐடியா இல்லை பிரியாணி இல்லை. பிரியாணினா ஒரே இதோட முடிஞ்சிடும். இது வீட்டு சாப்பாடுன்னு போட்டால் நம்ம வீட்டில் சமைக்கிறது ஒன்றே தெரியும். இப்போ பிரியாணினா நம்ம வீட்டு பிரியாணி சொல்ல முடியாது. சாப்பாடுனா வீட்டு சாப்பாடுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபேமிலியாக செஞ்சு தரலாம். பிரியாணி போட்டாங்கன்னா நம்ம வீட்டு பிரியாணி போட முடியாது, மாஸ்டர் வச்சு செய்யணும், அது அவ்வளோ நம்மளுக்கு செட் ஆகாது. அதனால் ஒயிட் சாப்பாடுனா நல்லா விரும்பி நிறைய பேர் சாப்பிடுவாங்க. மோஸ்ட்லி ஆட்டோ டிரைவர்ஸ்க்காக தான் இந்த கடை நாங்கள் போட்டுக்கிறோம்.
ஒரு ஒரு வருஷமா வரப்பா சாப்பாடு தரமா இருக்கு. பெரிய கடைகளை சாப்பிட்ற காட்டிலும் இங்கே நல்லா இருக்கு. மீன் சிக்கனு சாப்பிடுவேன், பீஃப் சாப்பிட மாட்டேன், நமக்கு பிடிக்காது. நல்லா இருக்கேன். சிக்கன் மீன் விரும்பி சாப்பிடுவேன்.
என்ன விலை கொடுக்குறாங்க?
மீன் வந்து பத்து ரூபாயில இருந்து முப்பது ரூபா வரைக்கும் இருக்கு. சிக்கனு பிளேட்டு அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
உங்களுக்கு அந்த விலை கட்டுப்படி ஆகுதா?
கம்பல்சரியாக கட்டுப்படி ஆகுது. இதே இது பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டோம்னா நூறுரூவா போங்க, இவர் அறுபது ரூபாய்க்கு தராங்க. அதனால நமக்கு நம்மள மாதிரி ஆளுக்கு போதும், நல்லாவும் இருக்கு, சூப்பராக இருக்கு. எப்பயுமே டெய்லி இங்கே தான் மத்தியானம் மத்தியானம் சாப்பாடு இங்கே தான் ரெகுலர் டெய்லி.
டெய்லி சாப்பாடு இங்கே தான். நீங்கள் டெய்லி கடையில் சாப்பிட்றீங்க, எப்படி ஒத்துக்குதா?
பட் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒதுக்குறதா இருக்குது. வீட்டு சாப்பாடு நம்மளும் தேடி தேடி தானே சாப்பிட்றோம். ஓரளவுக்கு கொஞ்சம் தெரியலன்னா அந்த ஹோட்டலை விட்டு வேறு ஹோட்டலுக்கு போ, வேறு கடைக்கு போகிறோம். அதனால
உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கும்.
இல்லை வரல. ஆமாம்.
ஏன்னா அவங்க சாப்பிட்டு நம்மளை வாழ்த்தணும். வேறு வழியா நான் சாப்பிட்டு நான் கேட்பேன், சாப்பாடு நல்லா இருக்கா, குழம்பு எதனா உப்பு இல்லையா, காரம் இல்லையா, கம்மியாக இருக்கா, ஜாஸ்தியாக இருக்கா, அதில் கேட்டு தான் கொடுப்போம். அதேமாதிரி அவங்க கிட்ட இருக்கா சூப்பராக இருக்குண்ணே சாப்பாடு அப்படின்னு. என்ன ஒன்றுனா நான் இந்த நாலு மூணு ரோடு இல்லாத எங்களுக்கு ஒரு டொக்கில் இருக்கிறதுனால எங்கள் கடை வந்து நிறைய பேருக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டாங்கன்னா மறுவாட்டி ஆனால் வந்துடுவாங்க. ஆனால் டொக்கில் இருக்கிறதுனால நம்ம கடை சரியாக தெரியாது யாருக்குமே.
முனையில இருக்கிறதுனால சரியா
ஆமாம், இப்போ நாலு மூலை ஜங்ஷன் ஒரு மெயின் ரோட்ல இருந்ததுன்னா நல்லா தெரியும். இப்போ இது ஒத்தடி பாதை மாதிரி தான். இதனால வரவங்க மட்டும்தான் எனக்கு கஸ்டமர் மட்டும்தான், கடை தெரிஞ்சவங்க மட்டும்தான் எனக்கு கடைக்கு வருவாங்க.
சரியா தெரியும்.
அதனால சரியா தெரியும் என் கடை.
உங்களுக்கு உதவியாக இருக்கிறதுனால
பொதுவான எங்கள் அம்மா, எங்கள் பொண்ணு, மூணு பசங்க இருக்கு எனக்கு. என் பையனும் டுவெல்த்து படிக்கிறான், அவன் லீவு நம்மள அவன் உதவி பண்ணுவான். பொண்ணு பிகாம் முடிச்சு எம்காம் முடிச்சுட்டு இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களும் மீதி லீவ் டைமில் அவங்களும் எனக்கு கூட மாட வேலை செஞ்சுருவாங்க. சின்ன பொண்ணு வந்து பிஏ படிக்கிறதுங்க. அவங்க தான் எனக்கு ஒரு மணிக்கு கா காலைல போயிட்டாங்கன்னா காலேஜுக்கு, திருப்பி ஒரு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு கூட அவங்களும் வந்து மீதி வேலையெல்லாம் அவங்க தான். நாங்கள் இங்கே வந்துடுவோம். இங்கே சமைக்கக்கூடாது. இன்னொன்று கேட்டிங்கன்னா இந்த ஃப்ளாட்டுக்காரர் சமைக்கக்கூடாதுன்ட்டு அவங்க அப்ஜெக்ஷன் பண்ணிட்டாங்க. அதனால் இங்கே சமைக்கிறதுனால வீட்டில் சமைச்சு எல்லாத்தையும் இங்கே எடுத்துன்னு வந்துட்டு எல்லாமே இங்கே சூடாக தரும் சமைக்க. காலையில் எட்டு மணி ஒம்பது மணிலேருந்து ஆரம்பிச்சிடுவோம். எட்டு மணிக்கு ஆரம்பித்தா கூட ஒரு மணி வரைக்கும் உங்களை ரெண்டு பேருக்குள்ள தகராறாகி எப்படியோ அடிச்சு பிடிச்சி நாங்கள் ரெண்டே பேர் தான் வருவோமே. வேறு யாரையும் கைக்கு நாங்கள் வேலைக்கோ யாரையும் வச்சுக்கல. அதனால் எங்களுக்கு எங்களுக்குள்ளேயே அட்ஜஸ்ட்மெண்ட்டாக லேட் ஆகிடும். வர நேரம் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். இருந்தாலும் ஆனால் எப்படின்னா கடையை போட்டுருவோம், ரெகுலராக கடை போட்டுருவோம்.
கடை டைமிங்?
அதை காலையில் பன்னெண்டரை மணிக்கு வந்துருப்பேன். ஒரு டைம் பன்னெண்டரை இல்லை ஒரு மணிக்கு கரெக்டாக வந்துடுவேன். மூணு மணி நாலு மணி வரைக்கும் கூட ஓடும்.
கடை மதியம் மட்டும்தானா?
மதியானம் மட்டும்தான்.
ஏன் நைட்டு காலைல தான் இல்லையா?
ஐடியா இருக்குது, சூப்பராக போகும். நைட்டில் போட்டோன்னா இதே குழம்ப மீன் குழம்பு சிக்கன் குழம்பு இருக்குது, என்கிட்ட சாம்பார் இருக்குது. இதை எக்ஸ்ட்ரா வச்சுட்டு நான் போட்டேன் நைட்டில். போட்டேன்னா இதோட மத்தியானம் சாப்பாடோட எனக்கு நைட்டு அந்த டிஃபனில் நிறைய காசு கிடச்சிது. ஆனால் ஒர்க் அதிகமாகிடுச்சு, அவங்களால முடியல. இப்போ பாத்திரம் தேய்க்க ஆனால் ஒரு ஆள் வச்சுட்டேன். பாத்திரம் தேய்க்கிறது மட்டும் ஒரு அம்மா வருவாங்க. இப்போ வந்ததுனால நைட்டு அப்படியே போட்டு நாங்கள் நீட்டு நைட்டு போயிட்டோம்னா பத்து மணி பதினோரு மணி ஆகிடுதா, அதுக்கப்புறம் திருப்பி காலையில் இது ரொட்டேஷன் பண்ணணும். அதனால் அதை பண்ண முடியல. அப்படி இல்லைன்னா இந்த குழம்பு போட்டு ஒரு சட்னி மட்டும் அரைச்சிட்டு இட்லி தோசை சப்பாத்தி இங்கே எல்லாமே கொடுத்துருந்தேன் நைட்டு. நல்ல பணம் அதில் எங்களுக்கு.
லொக்கேஷன் எங்கண்ணா இருக்கு கடை?
எங்கள் கடை பார்த்தீங்கன்னா செவன்த் அவென்யூன்னு சொல்லுவாங்க. செவன்த் அவென்யூ அசோக் நகர். இது அசோக் நகர் டவேரா காப்பி எதிர்த்தா மாரி பார்த்தீங்கன்னா என் கடை இருக்குது.